அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். குறிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சனையாகவே இருக்குது, எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, கஷ்டத்துக்கு மேல் கஷ்டமாக இருக்குது, ஜான் ஏறுனா முளை சறுக்குது, எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுங்க. நானும் எத்தனையோ வந்து வழிபாடு பண்ணிட்டேன், பரிகாரம் செஞ்சுட்டேன், எதுவுமே எனக்கு நல்லது வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியான மனநிலையில் இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நாளைக்கு அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து சிவபெருமானுடைய அருளால் நமக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளை பிப்ரவரி மாதத்தின் 15ஆம் தேதி, மாசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி வந்து இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரியே சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கும்போது இது மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி, இதை நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் சிவபெருமானை நினச்சி நம்ம விரதம் இருக்கிறது,
இரவெல்லாம் தூங்காமல் கண் முழிச்சு
சிவபெருமான் வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் தகர்த்தெறிஞ்சு நல்வழியை தேடித்தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு நாளில் தெரிஞ்சோ தெரியாமலோ வேடன் ஒருவன் புலிக்கு பயந்துட்டு வில்வ மரத்தில் ஏறி உக்காந்துட்டு தான் வந்து தூங்கிட்டா கீழே விழுந்து புலிக்கு இரையாயிடுவோம் அப்படிங்கிறதுனால அந்த மரத்து மேலே அந்த இலைகளை பறித்து பறித்து கீழே போட்டால் நம்ம கண் முழிச்சிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தோடு பிச்சு பிச்சு போட்டானாமா. இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய லிங்கம் இருந்திருக்கு. இப்போ இது மேலே தான் வந்து அந்த இலைகள் எல்லாம் விழுந்திருக்குது. அவன் பார்த்தீங்கன்னா அந்த இலைகளை பிச்சு போட்ட நாள், மேலும் இரவெல்லாம் கண் முழித்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவன் தெரியாமலேயே இந்த ஒரு விஷயத்த பண்ணினதுனாலேயுமே அவனுக்கு வந்து மறுஜென்மத்தில் அரசனாகக்கூடிய பாக்கியம் வந்து கிடைச்சதா வந்து சொல்லுவாங்க. தெரியாமல் பண்ணினதுக்கே இவ்வளவு பலன்கள் கிடைச்சிச்சு அப்படிங்கும்போது தெரிஞ்சே நம்ம இந்த நாளில் சிவபெருமான் வழிபாடு செய்கிறது, நைட்டு கண்ணு முழிக்கிறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தலையெழுத்தையே மாற்றும் இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நாளைய நாளில் கண் விழிச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. வீட்லேயோ கோவில்லையோ அவசியம் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். மேலும் சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு மாலை 6 மணிக்கு மேலே 4 கால பூஜைகள் வந்து நடைபெறும். காலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும், இரவு 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும், 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இந்த மாதிரி வந்து நடைபெறும். இதில் 4 கால பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒரு கால பூஜையிலையாவது நீங்கள் கலந்துக்கிறது சிறப்பு. அப்படி கோவிலுக்கே போக முடியலனாலும் வீட்டில் நீங்கள் சிவபெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா அதை தூய்மைப்படுத்திட்டு நீங்கள் முழிச்சிட்ருக்கிற நேரம் வரைக்குமாவது இந்த 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கற்பூர ஆரத்தியாவது காட்டுறது அப்படிங்கிறது நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே இந்த அற்புதமான மகா சிவராத்திரி நாளில் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்தும் அதுலேயும் குறிப்பாக 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைப்பதன் மூலமாக பணம் வந்து நம்மளை தேடி வரும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அது என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவசியமாக அந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். நாளை நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால முக்கியமான பணவசிய பரிகாரங்கள் குறித்து நாளைக்கு வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுவேங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணதோட மட்டும் இல்லாமல் அந்த ஆளுங்கிற ஆப்ஷனையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த பரிகாரத்தையும் வந்து செய்ய முடியும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். எப்போதுமே நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம். நம்ம தினந்தோறுமே குளிக்கும்போது ஒரு சில தாந்திரிக பொருட்களை சேர்த்து குளிக்கிறதுங்கிறது நம்மளுடைய உடலையும் மனதையும் சுத்தம் பண்ணும். குறிப்பாக வந்து ஆறாவை வந்து சுத்தம் பண்ணும். அப்படி தினந்தோறுமே பண்ண முடியலனாலும் கூட சில விசேஷமான நாட்கள் வரும்போது நான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் சொல்கிறேன் இல்லையா, அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். இது உங்கள் வாழ்க்கையில் நிறைய பல நல்ல மாற்றங்களை வந்து கொண்டு வந்து தரும். மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகளையும் வந்து போக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறதும் ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் தான். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாங்க. இதை குழந்தைகள் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து கஷ்டம் மற்றும் கர்மவினை நீக்கக்கூடிய குளியல் பரிகாரம். 1000 விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கக்கூடிய பரிகாரம். குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இது தேவைப்படாது. கணவன் மனைவி மட்டும் இந்த குளியல் முறையை எடுத்துக்கிட்டால் போதும். மேலும் இந்த குளியல் முறையை நாளைக்கு காலையிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது மாலை நேரத்தில் நீங்கள் குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பூஜை செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குளிச்சுட்டு கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, அப்போவும் கூட நீங்கள் இதை வந்துட்டு எடுத்துக்கலாம். மொத்தத்தில் நாளைய நாள் முடியறதுக்குள்ளார ஏதாவது ஒரு முறையாவது இது மாதிரி நீங்கள் குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாதுங்க. பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் கூட பெண்கள் தாராளமாக இந்த குளியல் முறையை வந்து எடுத்துக்கலாங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தலாம். சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லதாக ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை சரி பாதியாக வந்து வெட்டிக்கோங்க. ஒரு பாதி உங்கள் கணவருக்கு கொடுத்துருங்க, ஒரு பாதி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் இந்த எலுமிச்சம்பழம் அரை மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அதை முழுவதுமே வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தைங்கிறதோட மந்திர வார்த்தைன்னு வந்துட்டு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். சரி, அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசம்போ, சிவசம்போ, சிவசம்போ. ஒரு வார்த்தை நம்ம வாழ்க்கையை மேஜிக் போட்ட மாதிரி மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இந்த வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு மேலே நான் பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். இந்த சிவசம்போங்கிற வார்த்தையை சொல்வதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு கதையாகவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். எனக்கு டைம் கிடச்சிச்சின்னா மறுபடியும் அது என்ன கதைன்னு உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இப்போ நீங்கள் இதை சொல்லணும் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதே சிவசம்போங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் தண்ணீரில் வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தியும் எழுதலாம். தண்ணீரில் இந்த மந்திர வார்த்தை கலக்கும்போது தண்ணீரினுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். அந்த தண்ணீரை பயன்படுத்தி நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய உடம்பும் மனமும் வந்து தெளிவு பெறும். பல நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இப்போ சிவசம்போன்னு எழுதியாச்சு இல்லையா? இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலையில் ஒரு 3 தடவை இப்படி தெளித்து விட்டுட்டு உடம்புக்கு நீங்கள் குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது தான். அடுத்து உங்கள் கணவருடைய தண்ணீர்லேயும் நீங்களே இந்த எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டுட்டு நீங்களே கூட எழுதி விட்டலாம். இல்லை அவரே நம்பிக்கையோடு செய்வார்னா அவர்கிட்டயே சொல்லுங்கள், அவரே செஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இந்த ஒரு அற்புதமான வார்த்தையை இந்த நாள் முழுவதும் எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். வீட்டு பூஜை அறையில் உட்காந்தும் சொல்லலாம், அல்லது நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போவீங்க அப்படிங்கும்போது அந்த கோவிலில் உட்காந்தும் கூட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இதை சொல்லலாம். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லியும் கூட அவங்கள சொல்ல வைங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு அறிவுத்திறன் வந்து மேம்படும், நல்ல ஒரு பாதுகாப்பு சக்தி வந்து உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இது வந்துட்டு அவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள். டைம் கிடச்சிச்சின்னா இது ஒரு
கோடு போட்ட அல்லது கோடு போடாத பேப்பரில் நீங்கள் எழுதுறது அப்படிங்கிறதும் கூட நல்லது தான்.
நமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்களும் கவலைகளும் போக்கணும் அப்படின்னா நம்ம இறைவனை நோக்கி ஒரு அடியாவது முன் வைக்கணும். நம்ம இப்படி அன்போடு வைக்கக்கூடிய அந்த ஒரு அடியானது இறைவன் நம்மளை தேடி வர உதவியாக இருக்கும். அதுவும் பல அடி வேகமாக நம்மளை நோக்கி முன் வர வைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த நாளெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு குளியல் முறையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சிவசம்போங்கிற வார்த்தையை நீங்கள் வந்துட்டு எழுதுங்க அல்லது சொல்லுங்கள். மேலும் வந்து நான் இன்று வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்து தனி பதிவு போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பதிவின்படி உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி வைக்க முடியுமோ அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வைங்க. அதுலேயும் 3 முக்கிய பொருட்களை சேர்த்து வைங்கன்னு சொன்னேன், அதையும் வந்துட்டு செஞ்சுருங்க. கண்டிப்பாக பணமும் பல மடங்கு சேரும், உங்கள் கஷ்டங்கள் யாவும் உங்களை விட்டு தலைதெறிக்க ஓடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.